mahavathar Narasimha, இதான் நீங்கள் பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம். ஆமாங்க, அதாவது புராண காலத்தில், சரித்திர காலம் அல்ல, புராண காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஒரு யுகம் என்று பிரிக்கப்பட்டு ஒரு ஒரு யுகத்திலும் இறைவன் வந்து ஒரு ஒரு வடிவத்தை எடுக்கிறார், ஒரு அவதாரம் எடுக்கிறார். அப்படி ஒரு அவதாரம் தான் என்ன பண்ணியிருக்குன்னாக்கா, அந்த நான்காவது அவதாரமாக நரசிம்ம அவதாரம் என்று இந்துக்கள்ல ஒரு மிகப்பெரிய அவதாரமாக சொல்லுவாங்க. கோபம், நரசிம்மன் என்றால் அந்த சிங்கம். இந்த அவதாரத்தை எடுத்து எடுப்பதற்கு காரணம் என்ன? அந்த காரணம் வெற்றி பெற்றதுதான். வெற்றி பெற்றது ஏன்னா ஏற்கனவே வெற்றி பெற்ற புராணக்கார் தானே, அதனால் வெற்றி பெற்றது. அது எப்படி என்கிறது தான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு முனிவர், அவர் யார்? அந்த முனிவர் என்ன செய்கிறாருன்னா, இது இது யார் தயாரிச்ச? ஹம்பிளே ஃபிலிம்ஸு ஃபிலிம்ஸும் clean production and cinematic universe வந்து தயாரிச்சிருக்காங்க. இதில் என்னென்னா, புராண காலத்தில் வந்து புராண ரீதியாக பல நிகழ்வுகள், சரித்திரம்னு இல்லைன்னு சொல்லிட்டோம். இந்த நிகழ்வுல அப்போ பக்த பிரகலாதன் என்று ஒரு ஒரு சிறுவன், அவர் அந்த திருமால் மேலே மிகப்பெரிய பக்தியும் பரவசம் வச்சிருக்கிறார். எப்படி வருகிறார் அவர்? ஒன்றும் இல்லை, ஒரு முனிவர். அந்த முனிவர் வந்து எட்டு மனைவிகள், அது ஏழு மனைவிகளுக்கு குழந்தை குட்டியெல்லாம் இருக்கு. இளமையான அழகான மனைவி, அவர் குழந்தை இல்லாமல் வச்சிருக்காப்புல. இந்த பெண்ணு வந்து அந்த முனிவர்கிட்ட போய் தவம் இருக்கிறான். சீரியஸாக தவம் இதெல்லாம் போட்டு பண்ணிட்டு கிடைக்கிற நேரத்தில் போய் இதை போய் இடைஞ்சல் பண்ணி, சரி சரி வான்னு நம்ம வீட்டில் கவனத்தை இருக்கிறது இல்லையா, இழுத்து குறுக்கிற எடுக்க போகிறது வர்றது நம்ம அந்த மாதிரி பண்ணி, வாயா புள்ள குட்டி இல்லாமல் இருக்கிற எல்லாருக்கும் புள்ள குட்டி பத்திருக்க வாயாங்கிற மாதிரி கும்பிட்றாங்க. அவரு வந்து தவத்தையெல்லாம் எங்கே குறுக்கர் எடுக்க, அந்த காலத்தில் மேனகா வந்த மாதிரி குறுக்கர் எடுக்க வந்துடுறப்ப என்ன பண்ண முடியும்? அவரு தன்னுடைய தவத்தை கழித்து விட்டு நேரங்காலம் பார்க்காம ஜம்ப் பண்ணிடுறாரு. நேரங்காலம் பார்க்காம அந்த இல்லறம் அதை மாதிரி துற துறவரத்திலேருந்து இல்லறம் கொஞ்சம் டெம்பரவரியாக ஒரு உணர்ச்சிவசப்பட்டார். அப்போ காலமான காலத்தில், காலம் இல்லாத காலத்தில் ரெண்டு பேரும் சேரும் பொழுது ஏற்க ஏற்படக்கூடிய ஒரு ஒரு குழந்தை, ரெண்டு பேர் பிறந்துடுறாங்க. ரெண்டு பேர் அந்த காலமான காலத்தில் இணைந்தால் ரெண்டு பேரும் அசுரர்களாக இருந்து பூமியில எல்லாரையும் போட்டு சாவடிச்சு கொண்டு கொலை வாங்கி எல்லாத்தையும் நொறுக்கி கூடையில் அள்ளிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த கடவுளை என்ன பண்றாருன்னா, அந்த தம்பிக்காரன் ரெண்டு பேர்ல ஒருத்தரை கொன்னுறாரு. இது வந்து இந்த மூத்தவனுக்கு என்னாச்சு, மூத்த முனிவர் இருக்கிறார்ல, அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயம், அதே சமயத்தில் எரிச்சல். அதனால இறைவன்கிட்ட போய் அந்த பெருமாட்ட போய் தவம் கேட்கிறார், என்னை யாரும் கொல்லக்கூடாது, எந்த ஆயுதமும் கொல்லக்கூடாது, எந்த மிருகமும் கொல்லக்கூடாது, எந்த இயற்கை பேரிடமும் கொல்லக்கூடாது, பிற நாட்டினரும் கொல்லக்கூடாது, ஆண் பெண் யாரும் கொல்லக்கூடாதுன்னு மிகப்பெரிய தவத்தை பெற்று வைக்கிறார். உள்ளூர்ல பண்ணக்கூடாது, வெளியூர்ல பண்ணக்கூடாதுன்னு அப்படி ஒரு தவத்தை பெற்று விட்டால், பெற்றுட்டு அந்த தவத்தை ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணுமா என்ன? இருந்தாலும் என்ன பண்ணிட்டான், இருக்கிற எப்போதும் ஒரு கொஸ்டின் வந்து பாடிடுவாங்க. போட்ட பாட்டுல தான் இருக்கிறார்கள். பையன் வந்து பிறந்து விடுகிறார். அது அவர் எப்போது பகவானை வந்து கும்பிட்டுட்டே இவர் தம்பி கொலை செய்த தம்பி செய்த அந்த சாமி மேல எரிச்சல் உலகாரனே பண்ண எப்படி இருக்கக்கூடிய அரசியல் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி பாம்பை ஏறாரு, தீயில பெரிய இதெல்லாம் வச்சு வச்சு வெட்டுறாரு, எல்லாத்தையும் பண்ண அந்த பையன் பையன் வந்து மிக இந்த அப்படின்னு தூள் இருப்பான்னு சொல்ல அது எப்படி ஒதுக்கி தள்ளி கொலை வெறியோட வந்து குடல் பண்ற இது என்றால் அவதார பெருமை நிலைநாட்டுவதற்காக அந்த என்ற சிறுவனை உருவாக்கி அவர் இந்த கோபம் எல்லாத்தையும் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. என்ன அந்த தீயில எரிக்கும் போது இவருடைய தங்கை இருக்கிறார்ல, அந்த முனிவரோட அடாவடி முனிவரோட தங்கை, அது மடியில போய் வச்சு எரிக்கும் போது தீயில எரிய மாட்டேன்னு சொல்லிருந்து அப்ப இந்த குழந்தை பிறந்து விடுகிறார். தண்ணி மிதிக்கிறாங்க, செஞ்சு விடுகிறார். இது இது அனைத்தும் மனிதனால் நடிக்கப்பட்ட நம்ம சாம்சிஎஸ் வந்து மியூசிக் பேர்ல அதகலம் பண்ற அட பண்றது பட்டைகளை தூள்களை உதறிட்டாருன்னு சொல்றது இந்த அளவுல கொண்டு போயிருக்கிறார். நம்ம இயக்குனர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா பார்ட் டூல வந்து என்ன பண்ணிருக்கிறார், நாங்க டைரக்டர் அஸ்வின் குமார் வந்து நிறைய படங்கள் பண்ணி தருணம் படங்கள் பண்ணும் பொழுது அவர் சரியா போன ஒரு சொல்லியக்கூடிய அளவு இல்லை என்றாலும் இவர் ஒரு மூணு நாலு வருஷம் ஆளை காணும், அஞ்சு வருஷம் இல்லை. எங்க போனா வீட்டுக்கு உட்கார்ந்துட்டு இந்த கிரியேட் பண்ணி அந்த கிரியேஷனை வந்து பட்டைகள். ஆமா, இந்த மேட்டர் வந்து இதை செய்த அப்புறம் இதுல என்னாச்சுன்னா சவுண்ட் சவுண்ட் பக்கம் மியூசிக் ஒரு மனித உருவம் எங்கேயுமே கிடையாது, எல்லாமே கிராபிக்ஸில் பண்ணி. இப்போ நிறைய பாட்டி தாத்தாவெல்லாம் எல்லாம் இல்லை விடுறாங்க. அது மாதிரி பெரியம்மா சின்னம்மாலாம் இல்லை. இப்போ அம்மா வந்து கதை பிள்ளைகளுக்கு யாருமே இல்லை. என்ன செய்யறது, பிள்ளைகள் படுத்துக்கிட்டு என் பக்கம் திரும்ப உன் பக்கம் திரும்பன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இருங்கப்பான்னு அசந்து படுத்துறான் அப்பா அம்மாக்கு. இவர்கள் கதை சொல்வதற்கு இல்லை. அது பெரும்பாலும் அப்படியே பட படம்னு வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்னு சொல்லுவதற்கு மனிதர்கள் இல்லை. இப்போ என்ன செய்யலாம்? ஒன்றும் தப்பு இல்லை. இந்த படத்தை போய் பார்த்துட்டீங்கன்னா இதை வச்சு ஒரு ஆறு மாதம் ஓட்டலாம், ஒரு வருஷம் ஓட்டலாம். பிள்ளைகளை கொண்டு காமிச்சிங்கன்னு வச்சிங்க, எங்கள் தியேட்டரில் பார்க்கணும். வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்துட்டு மலாப்படுத்திருப்பாங்கனாக்கா அது இப்போ வழக்கமான கதை, அந்த சீரியல் மூக்கு சிந்தர கதையாக போகும். அது இருக்கிறது. இந்த படம் வந்து குடும்பத்தோடையும் பார்க்கலாம், தாத்தா பாட்டி கூட பார்க்கலாம். கதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் பார்க்கலாம். இது அனைவரும் ஒரே சமயத்தில் உட்கார்ந்து பார்க்கலாம். ஏன்னா பல சமயத்தில் திடீர்னு ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் பார்க்க வேண்டிய படங்கள்லாம் இருக்கும்பொழுது இது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பார்க்கலாம்.